தமிழர் பண்பாடு பாரினிலே முதலாகும் பாரம்பரியத்திலே உலகோரின் தொன்மையாகும் பசுமை சுமை காத்தான் தீங்கில்லா வாழ்வு வாண்டான் தன்னே நன்னே நானே தனதன்னே நன்னே நானே தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிழ்தே வாழ்வோம் ங்கள் ஐந்து வகை உலகரியை எடுத்து சொன்னான் வகை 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 பயிர்களாலே வேளாண்மை செஞ்சு வச்சான் பசித்தோர் புசித்திடவே தான தர்மம் செஞ்சு வச்சான் தன்னே நன்னே நானே தானதன்னே நன்னே நானே தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர் வாழ்வோம் வரப்புய நீருயரும் நீருயர நெல் உயரும் நெல் உயர குடி உயரும் குடி உயர கோல் உயரும் கொலுயர கோன் உயர்வான் உழவாலே உயர்தானே தன்னே நன்னே நானே தனதன்னே நன்னே நானே தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர் வாழ்வோம் மஞ்சள் கொத்தோடு மாமரத்தின் நிலையோடு இஞ்சி தன்றோடு எறும்பூரும் கரும்போடு பட்ட புது பானையில பொங்கலிட்டு மகிண்டானே தன்னே நன்னே நானே தன தன்னே நானே தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிர்ந்தே வாழ்வோம் தொம்பல் தமிழரின் பண்பினிலே மகுடமாகும் இயற்கை வேளாண்மை பசுமை காக்கும் வேறாகும் உழவை மொழி கேட்டு வள்ளுவன் வழி வாழ்ந்தானே தன்னே நன்னே நானே நன்னே நானே தமிழன் என்று சொல்வோம் நாம் தலை நிமிதே வாழ்வோம் நெறி நெறி சமயங்கள் தமிழோரின் உயர்வாகும் இயற்கை மருத்துவங்கள் நோயில்லா வாழ்வார் മരമും കൽവിയുമേ പാർക്ക് സിന്നതകും തന്നേ നന്നേ നാനേ തനതന്നേ നന്നേ നാനേ തമിഴൻ്റെ നാം തല നിമിർതേവാൾ